அட அம்மாய் பசிக்குதானே? சமைக்கணும் சமைக்கணும் கிச்சனுக்கு என்ன செய்றீங்க? ரெண்டு மத்தியானம் கிச்சனுக்கு நிக்கிறீங்க.
பேசாம இட்டாட்டி வாரன்.
வயிறெல்லாம் அழு.
எந்த நேரம் இந்த சாப்பாடு சனியன் இல்ல வாரன்.
அப்படி என்னத்தை சமைச்சு கிழிக்கிறாவோ தெரியா. வேற அட என்ன நீ அம்மா இது சாப்பாடு குழம்பு இல்லையானே?
வாய பொத்தி கொண்டு தின்னு, உனக்கு இதே பெருசு.
ஏனம்மா ஒரு கத்தரிக்காய சரி பொரிச்சு குழம்பு வச்சுக்காந்த கடலையும் கத்திரிக்காயும் போட்டு
வாய்க்கு ருசியா கேக்குது, வாய்க்கு ருசியா படிக்க சொன்னா எந்த நேரம் தீனி பண்டாரா.
இன்றைக்கு என்ன உங்களுக்கு என்ன வெள்ளிக்கிழமையா? மச்ச மச்சம் காய்ச்சி மீன்கள் வந்தது இறைச்சிகள் வந்தது வாங்கி சமைச்சிருக்கலாம் தானே.
என்னடி ஓ உங்க கொப்பன் காசு தந்தவன் நான் உனக்கு இறைச்சி கறி ஆக்குறதுக்கு.
கொப்பரை சும்மா எந்த நேரம் அப்பரை சாட்டாங்கம்மா. அந்த அளவுடைய தோட்டத்துக்கு போய் காசு கொடுத்துட்டான் போயிருக்கம்மா. அவளுக்கு சமைச்சு கூடாண்டு அப்பரைக்கு இருக்கிற பாசம் தான் உங்களுக்கு இருக்கு. அந்த அந்த ஆளை தான் சாட்டுவீங்க. நான் நீங்க அந்த காசை மடக்கி இருப்பீங்க நைசா. நீங்க கடுமாள் நாளைய சீட்டு காசுக்கு மடக்கி இருப்பீங்க.
நீ பார்த்து நான் சீட்டு காசு கொஞ்சம் கொப்பட்ட காசு எடுத்தண்டு வாய அட்டக்கி பேசு சரியா? இந்த பெத்த நேரத்துக்கு
உப்பையும் கீழே தான் கொட்டிருக்கீங்க, கறிக்கியா கொட்டிருக்கீங்க. உப்பு சப்பிலா சாப்பாடு. அந்த அவன் விட்டு போய் சாப்பிட்டு நான் அந்த சுறா மீன்ல செஞ்சிருக்கேன், என்ன டெவல் மாதிரி செஞ்சிருக்கிறேன், என்ன டேஸ்டா இருந்தது.
என்னத்துக்கு இந்த விட்ட குந்தி கொண்டிருக்கிற? போ அவன் விட்ட போ. ஏன் நெஞ்ச குந்தி கொண்டிருக்கிற? போட்டு படுத்துற பாடு மனுஷர.
இந்த கோழிகளுக்கு வச்சு வளவுங்க நல்லா. இந்த கத்துது டேய் சிவா நெஞ்சு வெஞ்சு வெஞ்சு அந்த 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 மலைக்கு பின்னு கொடுத்து நிற்கிறான் நிற்கிறான் அங்கே இப்படி அவன் குளோபல் அடிச்சான். சுடு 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 அவனை சுடு அவனை சுடு சுடு. எனக்கு பின்னிக்கே ஒளிஞ்சு நில்லு. ஷே விட்டுட்டேன். உன்னால தாண்டி எல்லாம் சரி. சரி அம்மா வேற பொறு வரணும். என்ன
என்னத்துக்கடி எந்த நேரம் போன் பார்த்தோம் நிக்கிற?
போன் சும்மா பார்த்து நிற்கிறேன். இது இப்போ ஃபேஸ்புக் பார்க்குறேன்.
கூட கதைக்காத வெளுத்து விடுற முடிச்சு உனக்கு. எந்த நேரம் உனக்கு போன் இப்படி என்னதான் கிடக்கும் அந்த போனுக்குள்ள?
என்னம்மா நான் ஏழு தானேம்மா படிக்கிறேன். ஏழு படிக்கிற பிள்ளை போன் பாவிச்சா உங்களுக்கு என்ன? அப்ப நான் போன் தொடவே கூடாதோ? அப்ப நீங்க சித்தப்பா வாங்கி தரக்கு சொல்லிருக்கலாமே. அவளுக்கு வாங்கி ஓயில் முடியவே வாங்கி வாங்கி தர சொல்லிட்டீங்க. சித்தப்பா வாங்கி தந்துட்டு போயிட்டு அப்ப நீங்க சித்தப்பாட்ட சொல்லிருக்கலாமே, அவளை ஏன்டா பழுதாக்குற, அவளுக்கு என் போன் வாங்கி கொடுத்தீங்க. நீங்க சித்தப்பாட்ட இல்ல கேட்டிருக்கணும்.
சித்தப்பன் சித்தப்பன் கதை காய்க்கணும் பல்லு பறக்கும் உனக்கடி. ஓ அவன் சித்தப்பன் வீடு சித்தப்பன் கதை காய்க்கிறார். இந்த கொப்பட்ட ஆகல படி என்னோட கதைக்காத சரியா?
அப்பட்ட சொந்தம் பண்ணணும்னு கேட்க மாட்டீங்க. இது உங்களோட உங்களோட தங்கச்சி இது அண்ணா என்னன்னு கேட்டிருப்பீங்க. ஆஹ் சும்மா அவரை பேசாதீங்க. அந்த மனுஷன் தான் ஒன்று வெளிநாட்டுல இருந்து காசை போட்டு கொண்டிருக்குது. அந்த ஆள் இந்த நேரம் கடிச்சு கொண்டு கொண்டிருக்கீங்க. ஏன்னா அவர் உங்களோட தம்பி இல்லை தானே. உங்களோட தம்பினா நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. அது அப்பட்ட தம்பி தானே.
எந்த நேரம் பார்த்தாலும் அப்ப டாக்கிலேயே கழுவி கழுவி ஊத்துறது. அது பழிகள், அது பாவங்கள், அது எல்லாம் மாசம் மாசம் அதை இதை போடுதுகள். உங்களுக்கு அதுவும் பொறுக்காது.
அடியே வாய அட்டக்கி பேசு. இப்ப கொப்பன் வந்தோன்னா எல்லாம் சொல்லி கொடுப்பேன். நான் கொப்பேட்ட சொல்லி உனக்கு பூசை வாங்கி தருவேன்.
சொல்லுங்க அப்பர்கிட்ட. ஓ எனக்கு என்ன, அப்பர் ஒரு நாளும் கூட சொல்ல கேட்க மாட்டார். அப்புறம் நான் சொன்னதான் கேட்பாரு. இல்ல ஆஹ் என்ற அப்பன் அது வாக்கு.
அடியே உனக்கு கிளாஸ் இல்லையோடி, வீட்டை நிக்கிற
இன்றைக்கு இல்லையம்மா கிளாஸ், இன்றைக்கு இல்லையானே எக்ஸாம் இருந்தேன்னு சொல்லி வீட்டை தான் எல்லாரும் படிக்க சொல்லி நம்ம கிளாஸ்ல ஒன்றும் இல்லை.
இல்லையோ கிளாஸ்? அப்ப வீட்டை நின்னு படியனடி, ஏனடி படிக்காம போன பார்த்து நிக்கிற?
உங்களுக்கு நாளைக்கு வீட்டை நிக்கிறது என்ன பிரச்சனை? போக சொல்றீங்களா? போட்டா வழிய என்ன கரிச்சு கொட்டி கொண்டு இருக்கிறீங்க எந்த நேரம் பார்த்தாலும். நித்திர கொண்டாலும் பேசுறீங்க, சாப்பிட்டாலும் பேசுறீங்க, போன நோண்டினாலும் பேசுறீங்க. எவ்வளவு நேரம் புத்தகத்தை வச்சு படிச்சு கொண்டு இருக்க நீங்க? பார்த்தா மூணு மணி இந்த மூணு மணி இருந்து படிச்சேன் நான் தானே. இங்க பாருங்க கண்ணு பாருங்க, கருவலைய வேணாம் வந்துட்டு இப்படி எழும்பி எழும்பி படிச்சு.
ஓ நீ நல்லா படிச்சு கிழிச்சு அது இதா விரவா அந்த போனை அந்த போனை பார்த்து தான் இந்த கருவளையங்கள் வருது கண்ணுக்கு. அதுக்குள்ள படிச்சாவாமாவா?
அது போன் பார்த்து வரையில உங்களுக்கு கட்டடிக்கல நான் போன் பார்த்தேன். அது விடிய எழும்பி நேரத்துக்கு எழும்பி லைட்டு போத்து போத்து படிச்சதால கருவளையம் வந்துச்சு. போங்கம்மா போய் எங்க சமைங்க, குழம்பு வைங்க, கொஞ்சம் தலை சாப்பிடுவோம். ஓ இது சரியில்லை, கரெக்ட் சமையல் பருப்பு கறி டேஸ்ட் இல்லை, ஒரு குழம்பு ஒன்று வைங்க. நான் உங்களோட கூட்டுக்குள்ள நிறைய கோழி நீ கொண்டு பிடிச்சி அடிங்க, அடிச்சு குழம்பு வைங்க.
கேளிக்கறிய கேட்டேன்டா, அது ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு முட்டை இடுது. நீ வெளுப்பு நடி உனக்கு
ஏ
நொழிக்கிற என்ன? நீ நீ எல்லாம் என்னடி மனசு, நீ என்ன பிள்ளை நீ சொல்லுவாப்பா. அம்மானு உன்னை பத்தி இருந்து காணி ஃபுல்லா தென்னை பிள்ளைய வச்சு அன்றைக்கு ஓஹோ ஆஹோன்னு காய்ச்சி கொட்டி இருக்கு. இப்ப கொடீஸ்வரியா இருந்திருப்பேன் நான். உன்னை நம்பி கல்யாண வயசும் வந்துட்டுது. நாளைக்கு ஒரு வீட்டுல நம்பி கல்யாணத்தை கட்டி கொடுத்து விட எந்த வளர்ப்ப பற்றி என்ன கதைப்பாங்க? ஆஹ் அங்க கல்யாணம் முடிச்சு போற இடத்துல சம்மந்தியாக்கள் என்ன என்ன கதைப்பினா அத்தா வளர்த்து விட்டு இருக்கிற பேரான்னு சொல்லுவாங்க. சமையல பழகண்டா கேக்குறியா, சமையல பழகண்டா தின்ற, படி படிக்கன்னு சொன்னா போனோன்ற சு சுடு சுடு சுடுன்ற ஆம்பளை பிள்ளை விளையாடுற மாதிரி கடுவனை விளையாடுற மாதிரி விளையாட்டு விளையாண்டு நிக்கிறேன். எங்கதான் நீ திருந்த போறியோ? திருந்த ஜென்மமாடி நீ எல்லாம். அந்த காலத்துல எங்களை எல்லாம் எங்க அப்பா அம்மா எப்படி வளர்த்து விட்டேன்னு தெரியுமே. இப்பதானே போனுகள் எல்லாம் இதுகளெல்லாம் கெட்டு குட்டிச்சடா போறீங்க, வாழ்க்கையை நாசமாக்கும் கொடி சொல்லியும் பிரயோசனம் இல்லை. எரும மாட்டுல மழை பெஞ்ச கணக்கு தானே நீ குண்டு பூதம் எல்லாம் கொப்பென்ன சொல்லணும். இன்றைக்கு வரட்டும் வந்தாள்.
இவள் அடுத்தவள். ஹலோ ஆமாடி, இந்த மனுஷன் எந்த நேரம் கத்தி கொண்டு கடி எக்ஸாம் வருது எக்ஸாம் வருது படி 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 விடியலுந்தும் படிச்சு நான் தெரிஞ்ச உனக்கு தலைமை குட் மார்னிங் மெசேஜ் போட எத்தனை மணி மூன்றரைக்கில் நாங்கள் எழுப்பி நாங்கள் நான் நம்புறாவே இல்லை. எழுப்பி நான் ஃபோன் பார்த்துருந்தேன். நான் கொஞ்ச நேரம் பார்த்தேன், நான் மூணுலேருந்து நாலு வரைக்கும் பார்த்தேன், நான் நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் படித்தேன், அப்புறம் அஞ்சுலேருந்து ஏழு வரைக்கும் பார்த்தேன். என்ன செய்யறது? ஓ அவன் கிஷோர் மெசேஜ் போட்டிருந்தேன் சும்மா அவனோட கொஞ்சம் என்ன ஃப்ரெண்ட் தானே காய்ச்சி என்ன சும்மா அவங்கள அந்த வார கிழமை அங்கே டூர் போகிறத பற்றி காய்ச்சவங்கள அப்போ நானும் காய்ச்சேன். ம் என்ன கொஞ்சம் கேம் விளையாடுவோமா? ம் சரி சரி, நான் நைஸா ஃபோனை தூக்கிட்டாங்களா பின்னுக்கு வாரேன், நீ வா, நாங்கள் மச்சன் விளையாடுவோம். சரி ஓகே வைக்கிறேன்னா வை வை, உடனே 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 வா, நான் அந்த போகிறேன் பாரேன் தான். சரி.
அம்மாய் எண்ணெயை வச்சு விடுங்க, நம்ம தலை முழுக்க பேன் கடிக்குது, பேனும் பார்த்து விட மாட்டீங்க. இந்த முன் வீட்டுக்கார அண்டி எல்லாம் மகளோட மகளுக்கு அந்த செம்பரத்தம் பூ அதெல்லாம் காய்ச்சி எண்ணெய் காய்ச்சி கொடுக்குறான் முடி கொட்டாம. நீங்க அதுவும் செஞ்சு தர மாட்டீங்க. என்ன இந்த நேரம் டிவிக்கு முன்னாலே குந்தி கொண்டுருங்கோ. வாங்க.
தேவையெல்லாம் கதை கதை மூஞ்சி சிரிப்பு விட்டுருவேன் குண்டம்மா. நேற்று எனக்கு ஒரு அப்பா ஒரு கதை சொன்னது தெரியுமா உங்களுக்கு? என்ன கதையாண்டு சொல்லட்டா? சொன்னா சிரிப்பீங்க. ஓ உங்க அப்பா என்ன சொன்னவர் சொல்லட்டா? சொல்லி அப்புறம் நீங்க மனஸ்தாப்படக்கூடாது சரியா? சொல்ல பையன், எனக்கு என்ன பயம்? ம் என்ன மிஞ்சி மிஞ்சி போனா அதை எதை சொல்லி இருப்பார்? அவளை அவருக்கு அவளை சீனே இல்லை. இந்த கல்யாணம் கட்டின புதுசுல என்ன அப்பாவுக்கு சோத்துக்குள்ள கல்லை போட்டு கொடுத்தீங்களா? கல் அடிக்க தெரியாது அதுக்கெல்லாம் எனக்கு சொல்றீங்க.
அது அங்க வந்து நான் அரிசியில கல்லை போட்டு கொடுக்கல, அந்த அளவுக்கு நான் வடிவா சோறு ஆக்கி போட வந்து குந்தி கொண்டிருக்கு. அது அந்த அது அந்த பூங்காவன காலம், பூங்காவன காண்டாவன காலத்துல காத்து அடிச்சு விட்டுது மண் எல்லாம் சோத்துக்குள்ள இருக்குது. அதுல விழுந்த மண் சும்மா நான் கல்லை போட்டு வந்து ஊருலா சொல்லிட்டு இருந்தாள். இந்த அளவுக்கு வெளுக்கணும் முதல்ல. நீ அதை தூக்கி தலையில வச்சுக்கோ தொங்கு.
ஆஹ் அரிசி அரிசி அரிச்சு கல்ல அரிசி கழுவைக்கல கல்ல அரிக்கஞ்சடிக்க போட்டு அரிசி போட்டு தானே அரிசி போடுவாங்க, உலையில அரிசி போடுறது. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? கல்லை போட்டு கொடுத்துருக்கீங்க. அப்புறம் அந்த மனுஷனை அப்பயே கொள்ள பாத்துருக்கீங்க. கல்யாணம் கட்டி ரெண்டாம் நாளா அப்பா நைட்டு சொல்லி சிரி சிரின்னு சிரிக்கிறேன். எனக்கே வெக்கக்கேடா போச்சு. அதுக்கு எனக்கு சமைக்க தெரியான்னு சொல்றீங்க. இது என்ன பிரமாதம்? என்ன ஒண்ணு சொன்னவர் சொல்லட்டே, இதையும் சொல்லட்டே. எனக்கு அந்த அரிசி நீங்க கல்லை போட்டு அப்பா கொல்ல பார்த்தது கூட எனக்கு சிரிப்பு இல்லையேன. கவுப்பி துவச்சி தாடி என்று கேட்டதுக்கு கவுப்பியை கொண்டு கிணத்தடிக்கு போனீங்களாம் சோப்பு போட்டு துவைக்கிறதுக்கு.
你别笑。
நாசமா போன மனுஷன் உனக்கு உனக்கு இதெல்லாம் கேட்டுக்கொண்டு
படிக்கிற வேலையை பார்க்காம மூதேவி மூதேவி ஓடு மூதேவி.